Hi friends, this is your Arul. Welcome back. சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நாம எந்த சீரியலை பற்றி பார்க்க போகிறோம், பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி ஒரு தப்பான ஒரு விஷயத்துக்கு முடிவு எடுத்துட்டாங்க. என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம ரஞ்சித் இருக்கா இல்லையா, அவ சொன்னா இல்லையா, மல்லி அம்மா உனக்காக பிளாஸ்கில் தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்க, போய் எடுத்துக்கோன்னு சொல்லி அமிச்சு அதை போய் நம்ம வெண்பா எடுத்து கை மேலே ஊற்றி சுட்டுக்கிட்டாங்க இல்லையா. அதுக்கப்புறம் இதனால விஜயும் நம்ம மல்லியை பிடிச்சி நிறைய திட்டிட்டாருங்க. இதனால மனசொடிஞ்ச நம்ம மல்லி என்ன பண்ண போறாங்க தெரியுமா? சுடுதண்ணி காய வச்சு வெண்பாவுக்கு எப்படி சுட்டிருக்கோம் அப்படின்றத அவங்க கையிலே ஊற்றி அவங்க டெஸ்ட் பண்ணி பார்க்க போறாங்க. ஆமாங்க, என்னதான் நான் தான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், நம்ம வந்து மல்லி மனசு வந்து பூ மாதிரிங்க, அது சீக்கிரம் வாடிடும் காயப்படுத்தினா. அதனால இப்போ என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடுதண்ணியை காய வச்சு அவங்க கை மேலே ஊற்றிக்க போறாங்க. ஊற்றிக்கிட்டு வெண்பாவுக்கு இப்படி தானே சுட்டிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ண போறாங்க. அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா, ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிறாங்க, அதை ஸ்டவ் மேலே வைக்கிறாங்க. அதை வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஸ்டவ்வை பற்ற வைக்கிறாங்க. பற்ற வச்சு கொதிக்கிட்டோன்னு வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ளாஷ்பேக் போகிறாங்க. ஓ வெண்பா இப்படி அலர்னே, உனக்கும் இப்படி தானே சுட்டிருக்கோம், ஐயோ அம்மா அப்படி இப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. அப்புறம் விஜய் திட்டினதையும் ஃப்ளாஷ்பேக்கில் நினச்சி பார்க்குறாங்க. நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, தண்ணி சூடாயிடுச்சுங்க. உடனே பார்க்குறாங்க, ஆஃப் பண்ணிவிட்டு கையில் பொறுமையாக எடுக்கிறாங்க. பொறுமையாக அப்படியே கொண்டு வந்து ஊற்றலாமா வேணாம்னு யோசிக்கிறாங்க. டக்குன்னு ஊற்றிடுறாங்க. ஆ அப்படின்னு கத்துறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சுட்டுச்சான். சுட்டதுக்கு அப்புறம் ஐயோ வெண்பா உனக்கும் இப்படி தானே சுட்டுச்சு, நான் அப்படியே அழுறாங்க, கதறாங்க. ஆனால் என்னங்க பண்ணுறது, இது எதையும் நம்ம விஜய் கவனிக்கல, மற்றவங்க யாரும் கவனிக்க மாட்டாங்க. வெண்பா மனசு மல்லிக்கு தெரியும், மல்லியோட மனசு வெண்பாவுக்கு தெரியும். ஆனால் இப்படி இருந்தும் இப்போ வெண்பா மல்லியை வெறுக்கணும், அதுதான் மல்லியோட எண்ணம். அதனால் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. என்னங்க பண்ணுறது? இப்போ பாவங்க, வெண்பாவுக்கு சுட்டுருச்சுன்னு மல்லி தன்னால் அவங்க கை மேலே சுடுதண்ணியை ஊற்றி சுட்டுருச்சு. இப்போ மல்லி அழுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலைங்க. பாவம், இந்த புல்லும் டேஸ்ட்டாக இல்லை, மல்லி வாழ்க்கையும் நல்லா இல்லை, ரெண்டுத்தையும் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. சரி விடுங்க, நம்ம அடுத்த டாபிக் போவோம். இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மல்லி சுட்டுக்கிட்ட விஷயம் நம்ம விஜய்க்கு தெரியுமா? அவர் கையை பார்ப்பாரா? மல்லி எப்படியாச்சுன்னு கேட்டு இந்த மாதிரி தான் ஊற்றணும்னு சொன்னால் மல்லி மேலே ஒரு க்ரஷ் வருமா என்ன ஏதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயங்க, நம்ம வெண்பா குட்டி வந்து காம்படிஷன் ஸ்கூலில் வந்து மாறுவேட போட்டியான், அந்த காம்படிஷனுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பாரதியார் வேஷம் போட்டிருக்காங்க. பெண்களை போற்றி பாடிய எமது பாரதியார், பெண்களுக்காக உரிமை குரல் கொடுத்த பாரதியார், அவரை பற்றி தான் பேசலாம்னு சொல்லிட்டு வேஷம் போட்டு போயிருக்காங்க. போகும்போது நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாங்க, மல்லி அம்மா கூட இருந்தால் நான் இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன், நான் அமுச்சு விடுவேன், அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் மல்லியே வர முடியாதுன்னு சொல்லிடுறா. என்னங்க பண்ணுறது? நம்ம மல்லிக்கோ வெண்பாவை வெறுக்க வைக்கணும், அதனால் ஏதாவது பண்ணி ஆகணும்ல, அதனால் மல்லி வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனிவே ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களோ ஷேர், லைக், கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அந்த டிங் டிங் பண்ண தட்டிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என் கூட ஒரு உதவாக்காரன் இருக்கான். என்ன பண்ணுறான் பார்த்தீங்களா? தண்டமாக உட்காந்து ஃபோன் நோண்டிட்டு இருக்கான். இதெல்லாம் உருப்பிடுமா எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். Tata, see you, bye.